அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த காணொலி எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, இது நம்ம முதலையே பதிவிட்டிருக்கலாம். ஆனால் நம்ம கொஞ்சம் சில வேலைகள் இருந்துச்சு, இந்த எல்லாம் கொஞ்சம் செட்டப் பண்ண வேண்டியிருந்துச்சு. அதனால கொஞ்சம் காலம் தாழ்த்திய காணொலி. ஆனால் காலம் தாழ்த்தினாலும் இந்த காணொலி நமக்கு தேவையான காணொலி. அதுவும் குறிப்பாக சீப்பு செந்தில நம்ம வந்து பொழக்கிற பொழக்கில தான் அவருக்கே அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு கிட்டத்தட்ட 2 நாளைக்கு வீடியோ போடாமல் இருந்துட்டு இருக்காரு. அதற்காக வச்சு நம்ம இந்த புரட்டா வச்ச பொல போலம் பொழந்துடும். பாருங்க, ஒரு மனுஷனுக்கு ஈரோகத்துல ஒருத்தனுக்கு தான் பல பேர் இருக்கு. அண்டா செந்திலு, சீப்பு செந்திலு, புரட்டா செந்திலு, புரட்டா வீச்சு, திராவிட கேள்வி, அண்டாவின் கேள்வி அப்படின்னு நீங்க வந்து எத்தனை வேணா போடலாம். அண்ணன் வந்து புரட்டா வீச்சு தான் அண்ணனுக்கு சரியா இருக்கும். சரி, இந்த புரட்டா வீச்சு செந்தில் அவர்கள் வந்து நம்ம சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் பக்கத்தில் இருக்கக்கூடிய மடப்புரத்தை சார்ந்த அஜித்குமாருடைய மரணத்தை ஒட்டி இந்த தொலைக்காட்சி விவாதங்கள் வந்து கூச்சமே இல்லாமல் உட்கார்ந்துகிட்டார். அதாவது இப்ப நான் இருக்கேன்னு வச்சுக்கோங்க, எனக்கு ஒரு ஸ்டாண்டு உண்டு. எனக்கு என்ன சொன்னா, எனக்கு வந்து நாம் தமிழர் கட்சி பிடிக்குங்க, நான் நாம் தமிழர் கட்சி சார்ந்த ஒருத்தங்க, ஆனால் சீமானுக்காக நான் பேசுவேன்னு சொல்லி நான் வந்து வெளிப்படையா பேசக்கூடிய ஒருத்தங்க. நான் மட்டும் கிடையாதுங்க, நாம் தமிழர் கட்சி சார்பாக இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தங்களும் எப்படி ஒவ்வொருத்தங்களுமே அது மிகப்பெரிய பொறுப்பு தான் இந்த மாநில பொறுப்பு. அதுல இருந்து கடகோடு தொண்டை வரைக்கும் நம்ம நெஞ்ச நிமித்தி சொல்லுவோம், நான் நாம் தமிழர் கட்சி seeman தம்பி பிரபாகரன் பிள்ளை நம்ம தைரியமா சொல்லுவோம். ஆனா இந்த சில குறிப்பிட்ட கூட்டம் ஒண்ணு இருக்கு, நான் எந்த கட்சியை ஆதரிக்கிறேன், எனக்கு எந்த கட்சி பிடிச்சிருக்குன்னு சொல்லி வெளியே சொல்றதுக்கே அவமானப்படக்கூடியவங்க இருக்கிறாங்க. ஆனா அந்த கட்சி அவ்வளவு மோசமான கட்சி. எனக்கு அந்த கட்சி பிடிக்குங்க, அந்த கட்சி நான் பேசணும்னு சொன்னாங்கன்னா வீட்டுல பொண்டாட்டி சோறு போட மாட்டேன், அவ்வளவு மோசமான கட்சி. அங்க பாலியல் இருக்கும், கொள்ளை இருக்கும், வாரிசு அரசியல் இருக்கும், அசிங்கத்தின் உச்சம் இருக்கும், பொய் பித்தாட்டம் ஏகப்பட்டதுனால கட்சி பேரை சொல்றது கூட கூச்சப்படக்கூடிய கட்சியில் இருந்துகிட்டு தான் உருட்டி எடுப்பாங்க. அப்படி அண்ணன் அண்ணன் வேண்டாம், அண்டா இருக்கார்ல, நம்ம அண்டா வந்து நான் வந்து திமுக செம்பு கிடையாது, நான் அண்டான்னு சொல்லி ஒரு 200 ரூபா அன்னைக்கு தேதிக்கு வாங்கணும். உதயநிதி ஸ்டாலின் உட்கார்ந்துருக்காரு, அன்னைக்கு 200 ரூபா நம்ம வாங்கணும், எப்படி வாங்கலாம், எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறக்காண்டி ஒரு உருட்டு உருட்டினார். அந்த உருட்டை பார்த்து வீட்டில் உள்ளவங்களுக்கு கெதி கலங்கி போயிட்டாங்க, மிரட்டி விட்டாரு அண்டா வந்து. அப்படி உருட்டு என்னன்னா, நான் வந்து திமுக செம்பு கிடையாது, நீங்க சுருக்காதீங்க, நான் அண்டான்னு சொல்லி சொன்னார்.
நான் வந்து அப்படி என்கிட்ட சொல்றவங்க சொல்லுவேன், என்னெல்லாம் சொல்றதா இருந்தா திமுக சொம்புன்னு சொல்லாத, திமுக அண்டான்னு சொல்லு. ஏன்னா நான் இவ்வளவு ஆதரிக்கல திமுகவை, நான் இவ்வளவு ஆதரிக்கிறேன், எனக்கு அதுல எந்த தயக்கமும் இல்லை. போ, நாங்கெல்லாம் கரை வேட்டி கெட்டாத திமுக காரங்க தான் கிட்டத்தட்ட.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் உங்கள்கிட்ட கேட்கணும்.
கேளுங்க கேளுங்க.
சோறு திங்க வேலை திங்கிறீங்க?
பொது இடத்துல பொது மேடையில சொன்னார். அதை தான் இப்ப நடந்த ஒரு விவாதத்துல டாக்டர் சுமந்த் என்கிட்ட சி ராமன் அவர்கள் வந்து நமக்கு அவருக்கு ஆயிரம் கருத்து முரண்பாடுகள் இருக்கு, அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனாலும் அவர் கேட்ட கேள்வி நியாயமானது. பட் அந்த கேள்வி நம்ம பிடிச்சிருக்குன்னு சொன்ன மாதிரி அந்த கேள்வி ரொம்ப நியாயமானது,
திமுக செய்தி தொடர்பாளர் வந்து எனக்கு சர்டிபிகேட் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு நிமிஷம் இருங்க. இல்லைங்க, ஃபர்ஸ்ட் அதையே நான் கொஸ்டின் பண்றேன். எப்படி பத்திரிகையாளர் கூப்பிடுறீங்க? ஒரு அரசியல் கட்சியினுடைய
இல்ல ஆமா,
சரியான கேள்வி. அவரு பேசுறது ஆயிரம் பொய் இருந்தாலும் இந்த வார்த்தை உண்மையான வார்த்தை. பொது இடத்துல பொது மேல திமுக சார்ந்த ஒருத்தர் சொல்லக்கூடிய ஒருத்தரை நீங்க எப்படி பத்திரிகையாளர் போடுவீங்க, நீங்க எப்படி கொஸ்டின் கேட்பீங்கன்னு சொல்லி நாக்கப்படுங்கிற மாதிரி கேள்வி கேட்ட உடனே செந்தில்வேலுக்கு, அதாவது அண்டாவுக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு கை காலு உதறி விட்டுருச்சு. உதறுனா உதறு, பெரிய உதறு. அதாவது இது அஜித்குமாருடைய மரணத்தை பத்தி நம்ம தொடர்ச்சியா வீடியோ போட்டுட்டு தான் இருந்தோம். அதுல பாத்துக்கிட்டீங்கன்னா ஐயா ஸ்டாலினுடைய ஆட்சியில இந்த காவல்துறை எப்படி தறிகட்டு போயிருக்கு என்பதற்கு சிறந்த உதாரணம் தான் அஜித்குமாரனுடைய மரணம். அதை நம்ம எடுத்து எடுத்து பார்த்து வச்சுக்கோங்களேன். மேல இருந்து அங்க மேல நிக்கிதாக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க ஐபிஎஸ் அதிகாரி இருக்கிறாங்க, அங்கே இருந்து கலகோடி இருக்கக்கூடிய கான்ஸ்டபிள் வரைக்கும் எப்படி இந்த நிர்வாகம் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியாம ஒரு பொம்மை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்தா மட்டும்தான் இவ்வளவு மோசமா ஆட்சி கொடுக்க முடியும். நாங்க பாத்துக்கிட்டீங்கன்னா பாருங்க, உடனே சிபிஐக்கு மாத்தி கொடுத்தாங்க. மதுரையுடைய உயர்நீதிமன்றம் கூட சிபிசிஐடி சொன்னாங்க, நாங்க சிபிஐக்கு நாங்க கொடுத்துட்டாங்க, அந்த பையனுக்கு நாங்க வேலை வாங்கி கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி பல கதை உருட்டுறாங்கல்ல. ஆனா அதெல்லாம் தாண்டி இந்த நிர்வாக சீர்கேடுன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப மட்டமான நிர்வாக சீர்கேடு. இந்த நிர்வாக சீர்கேடை பத்தி பேசுவதற்கு இங்க இருக்கக்கூடிய சொல்ற அண்டாக்கு துப்பு கிடையாது. அண்டா பேசினானா அண்டாவுக்கு தூக்கி குப்பரை போட்டுறாங்க, நெளிச்சு விட்டுறாங்க. எப்படி ஏற்கனவே இப்படிதான் இருக்காப்ல, ஊமை குத்தா குத்தி இங்க ஒண்ணு இங்க ஒண்ணு மண்டை நெளிச்சு விட்டுறாங்க. அதனாலதான் அண்டா கம்முன்னு கிடக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்ன பாத்துக்கிட்டீங்கன்னா, நமக்கு பாஜக பிடிக்காது. பாஜகனுடைய அவங்க மோசமான அரசியல் பண்ணுவாங்க, எதுல எதையாவது எதையாவது மிங்கிள் பண்ணி பேசுவாங்க, இந்த போட்டா கணக்கு எடுத்து பண்ணுவாங்க, அப்படி மோசமா பண்ணுவாங்க. அந்த மாணிக்க அண்டா என்ன பண்ணிருச்சுன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, இந்த நிக்கிதா என்கின்ற ஒரு அண்ணாமலை இருக்க மாணிக்க ஒரு புகைப்படம் ஒன்று இணையதளத்துல அவருடைய இணையதளத்துல இஸ்தளத்துல பதிவிடுறாரு. ஒரு தப்பான விஷயத்த அண்டா பதிவு விட்டுருச்சு. போறவங்க கிட்ட யோசிச்சிருக்கணும், ஆனா யோசிக்கல. ஏதோ போட்டோ பார்த்துருக்கு, ரைட், நீ கண்டென்ட் கையில கிடைச்சிரு எடுத்து பேச சொல்லி கண்டென்ட் எடுத்து உருட்டி விட்டுருச்சு. ஆனா உண்மையிலேயே அது பிஜேபி கட்சியை சார்ந்த அந்த கட்சி உள்ள ஒரு சங்கி, அந்த அம்மா, அந்த சங்கி இந்த சங்கியை பார்த்திருக்காப்புல, அவ்வளவுதான். அந்த ரெண்டு பேரும் பார்த்திருக்கிறாங்க. ரெண்டையும் சேர்த்து அண்ணாமலைக்கும் நிக்கிதாவுக்கும் வந்து தொடர்பு இருக்குன்னு சொல்லி ஒரு வதந்தி செய்தியை பரப்பின உடனே உண்மையிலேயே போட்டோ சொந்தக்காரன் அந்த அம்மா இருக்கலாம், உண்மையில கேஸை கொடுத்துருச்சு.
தவறான விஷயத்த வந்து போட்டுட்டு இருக்காங்க. அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா கிழக்கு மாவட்ட கும்மிடிப்பூண்டி தொகுதியில வந்து பாத்தீங்கன்னா பொன்னேரியில வந்து காவல் நிலையத்துல வந்து புகார் கொடுத்திருக்கேன்.
அந்த ஏரியா கேஸை கொடுத்துருச்சு. அது கேஸை எடுக்கல. ஆனா இந்த அசிங்கம் தேவையா? வீட்டுல எல்லாம் காரி துப்புத, மைனி காரி துப்புதுலா? நீ உண்மையை சொல்லுன, வீட்டுல நீ எப்படி நீ முழிக்கிற என்ன எனக்கு தெரியும். ஏன்னா நம்ம ஊருக்காரங்க கொஞ்சம் கோவமா இருப்பாங்க. அது வள்ளியூர் பக்கத்துல கொஞ்சம் கூட கொஞ்சம் கோவமா இருக்காங்க கேள்விப்பட்டோம். நம்ம வந்து ரோசத்துல கூடினாங்களா அவங்க வந்து. அப்ப அப்படி இருக்கும்போது நீ வந்து இந்த திமுக சால்ற அடிக்கிறத தாண்டி படுத்தே விட்டானையான்னு சொல்லி கேள்விப்பட்டு இருப்போம்.
அடச்சி படுத்தே விட்டான் ஐயா.
ஆனா அண்ணன் படுக்கல, அங்கபசம் பண்ணிட்டு இருக்காப்புல தினமும். படுக்கிறது வேற, அது 20 புலிகேஸ்ல நடந்துருச்சு. அண்ணன் வந்து இப்ப வந்து 48 புலிகேஸ் போய்கிட்டு இருக்காப்புல, ஃபுல் ஃபார்ம்ல போய்கிட்டு இருக்காப்புல. அப்ப அண்ணன் என்ன பண்றாருன்னா அப்படி இந்த நாக்கும் தரையும் ஒன்னா போயிருச்சு. கீழே ஒருத்தர் தூசி கிடையாதுங்க, அப்படி கிளீன் பண்ணி வச்சிருக்காருங்க அண்ணாச்சி வந்து. அப்படிப்பட்ட மோசமான ஆளா போய் உட்கார்ந்துட்டார். எதை பத்தி பேசினாலும் பீகார் தெரியுமா, உத்தரப்பிரதேசம் தெரியுமா, என்ன தெரியும், என்ன நடந்துக்கு தெரியுமா,
திமுக ஆட்சி காலத்துல கடந்த ஒரு வருஷத்துல 23 லாக்அப் டெத் நடந்திருக்குன்னு, உத்தரப்பிரதேஷ்ல பாஜக ஆளக்கூடிய மாநிலத்துல கடந்த ஒரு வருஷத்துல எவ்வளவு லாக்அப் டெத் நடந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா சார்? ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 500 லாக்அப் டெத் நடக்குது. அதெல்லாம் என்னைக்காவது கேள்வி கேட்டிருக்கீங்களா?
25 லாக்கப் டெத் நடந்து நீங்க சொல்றீங்க. ஆனா உத்தரப்பிரதேசம் நீங்க பாத்திருக்கீங்களா? 400க்கு மேல இறந்துருக்காங்க. அங்க 400 இறந்தா என்ன, 800 இறந்தா என்ன, 1000 இறந்தா எனக்கு என்னம்மா? இவன் என் வீட்டுல சோறு வைக்கிறதா நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஒட்டுமொத்த கூட்டம் அப்படிதான் இருக்கு. ஒட்டுமொத்த கூட்டம் என்ன நடந்தா ஊப்பியை பத்தி ஏமாத்திக்கணும். இந்த ஊப்பிகளை இதை வச்சு ஏமாத்தி அந்த ஊப்பியை காமிச்சிக்கணும். ஊப்பிகளும் சில்லற செதற விட்டுருவாங்க. ஆகா உத்தரப்பிரதேசத்து நம்ம ஊர் பரவாயில்லங்க, அவங்க 400 பேர் இருந்தாங்க, நம்ம ஊர் 25 பேர் தானே. இப்ப இந்த சர்மிளா அக்கா பேசினாங்களா, இப்ப சர்மிளா அக்காவுடைய கூட பிறந்த தம்பி இறந்துருக்கணும். நம்ம அப்படி நம்ம வந்து நினைக்கல, எல்லாருக்கும் ஒரு மரணம், எல்லாருக்கும் வலி இருக்கும், நம்ம நினைக்கல. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், அந்த அக்காவோட கூட பிறந்த தம்பிக்கு இதே லாக்கெட்டத்தில் இறந்துருக்கணும். அப்ப நம்ம சொல்லணும், நீங்க உத்தரப்பிரதேசத்தை போய் பாருங்கக்கா, அங்க இதை விட கொடுமை நடந்திருக்குக்கா, 400 பேர் இறந்துருக்காங்கக்கா, உங்க தம்பி ஒரு ஆள் தான், விடுங்கக்கா, நீங்க புரிஞ்சுங்களா, ஒரு தம்பி தானே புட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும். சொந்த உங்களுக்கு வந்தா ரத்தம், மற்றவங்க தக்காளி சட்னி. இங்க 25 எண்ணிக்கை அடிப்படையா முக்கியம். நடந்திருக்கிறது மரணம். மரணத்திற்கு ஸ்டாலின் ஐயோ உடனே பொறுப்பேற்று சாரி கேட்டாருங்க. சாரி கேட்கணும், தினமும் சாரி கேட்கணும். அப்படி பார்த்தா அவர் நிர்வாகத்தை வச்சு அவரு இந்த ஒரு முறை மட்டும் அஜித்குமாரோட அம்மாட்ட மட்டும் மன்னிப்பு கேட்க கூடாதுங்க. தமிழ்நாட்டுல 24 மணி நேரம் அவர் வேணா மிஞ்சி போனா தூங்கட்டும், ஒரு 2 to 3 தூங்கட்டும், 4 மணிக்கே உடன்பிறப்புகள்லாம் களத்துல இறங்கி திருட போயிருவாங்க, ஏதோ பண்ண போயிருவாங்க. அப்ப ஐயா 4 மணிக்கு ஆரம்பிச்சு நைட்டு 1 மணி வரைக்குமே சராசரியாக மன்னிப்பு மட்டும்தான் கேட்க முடியும். அவருக்கு ஒரு வேலையே பார்க்க முடியாது. அவர் மன்னிப்பு கேட்க ஆரம்பிச்சாருன்னா எதுக்குன்னு மன்னிப்பு கேட்பாரு, யாருக்கு மன்னிப்பு? போக்குவரத்து துறையில பஸ் நிப்பாட்டாம ஓடுறாங்க, பிள்ளைங்க பின்னாடியே விரட்டி போறாங்க, மன்னிப்பு கேட்பாரா?
பஸ்ஸு பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்க பஸ் டயரு கலண்டு விழுந்துருச்சு. ஒரு காலேஜ் படிக்கிற பையனுக்கு அடிபட்டு இருக்கு 6 பேர். இந்த நம்ம குற்றாலத்துல மதுரை வண்டி டயரு விழுந்துருச்சுங்க. மன்னிப்பு கேப்பாரா? எத்தனையோ பேர் கஸ்டடிக்குள்ள கை காலை உடஞ்சி எத்தனையோ பேருக்கு பெரிய பாதிப்பு கொடுத்துருக்காங்க. மன்னிப்பு கேப்பாரா? அப்படி பார்த்தா 24 மணி நேரம் ஸ்டாலினுக்கு பத்தாது, காணவே காணாது. அவன் தூங்க நேரத்தை சேர்த்து ஓவர் டியூட்டி சேர்த்து பார்க்கணும். நாளைக்குள்ள இன்னைக்கே சேர்த்து மன்னிப்பு கேட்கணும். விடிகிறதுக்குள்ள அங்க ஒருத்தன் பண்ணிட்டானப்பா. அப்படி மாதிரிதான் மோசமான ஆட்சி, மோசமான தொண்டர்கள். அதனாலதான் செந்தில்வேல்லாம் கட்சி பேர் சொல்லி கூட பேசுறதுக்கு வெக்கப்பட்டுட்டு இருக்காரு மானக்கட்டத்தனமா. அதனால நிதர்சன உண்மை இதுதான். இப்ப அண்டா செந்திலுக்கு வந்து காவல்துறை அதிகாரிகள் வந்து சீக்கிரத்துல ரைடு போறத கேள்விப்பட்டிருக்கு. இப்ப அண்டா வந்து கெதி கலங்கி இருக்கு. நம்ம நெளிச்சிருவாங்களா, ஈயம் பூசுவாங்களா, பூச மாட்டாங்களா, நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லி அண்டா ஒரு பக்கம் திகைச்சிக்கிட்டு இருக்கு. சீக்கிரத்துல அண்டா நம்ம போட்டு நெளிப்போம், ஏறி மிதிப்போம். நன்றி, வணக்கம்.